வணக்கம். Rani cattle farm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்ம நேயர்கள் வந்து அதிகமாக கறவை மாடு வளர்ப்பில் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம், அதனுடைய விலைகள் எல்லோரும் கேட்டிருக்காங்க. அதிகமாக அதுதான் கேட்குறீங்க. விலைகள் வந்து ஊருக்கு அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி மாறும், சரிங்களா? எங்கள் ஏரியாவில் ஒரு விலை அப்படின்னா அடுத்த ஊரில் அது ஒரு விலை மாறுதல் வரும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் என்ன கிடைக்குதோ, உங்கள் ஏரியாவில் கிடைக்கிற பொருள் ரேட்டு கம்மியாக கிடைக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம வாங்கி இந்த தீவனத்தில் வந்து நம்ம அது அதிகமாக கொடுத்து நம்ம பால் கறக்கிறதுக்கான வழிமுறைகளை நம்ம பண்ணணும். நம்ம இப்போ இங்கே தீவனங்கள் ஒரு விலை விற்கிது அப்படின்னா நம்ம இங்கேருந்து அதை கொண்டுட்டு போகிறதுக்கான முறையை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்கன்னா, தீவன முறைகளில் வந்து நான் சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், சரிங்களா? என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த இது வந்து முதல்ல ட்ரையல் பாருங்கள். வாங்கி ஒரு 50 கிலோவுக்கு கொண்டுட்டு போயிட்டு அந்த ஒரு மாட்டுக்கு ஒரு வாரம் 10 நாள் ட்ரையல் பாருங்கள். நல்லாயிருக்கு அப்படின்னா நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக ஓனாக அடர் தீவனங்கள் வந்து, அடர் தீவனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம கம்பெனி தீவனத்தை அந்த தீவனம் ப்ளஸ்ஸு நம்ம வந்து முத்து சோளம், கம்பு, சரிங்களா? இந்த தீவனங்கள், இந்த பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் அரைச்சி ஒன்றா சேர்த்து கொடுக்குறது தான் அடர் தீவனம். அதை தான் காஞ்ச புல்லை கொடுக்குறது வந்து வைக்கோல், சோளத்தட்டு, அது கொடுக்குறது. அது வந்து பசுந்தீவனத்தில் அந்த தீவனம் காஞ்ச தீவனத்தில் வரும். பசுந்தீவனங்கிறது நம்ம கோயஃபர்ஸ் 29, கோ 4, கோ 5, சூப்பர் நைப்பேர், அது வந்து பசுந்தீவனம். அது மர வகை பயிர்கள், அது தனி. ஆனால் எல்லாமே வந்து நம்ம கொடுக்கணும். எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் எப்பொழுதுமே பண்ணையாக இருக்கக்கூடியவங்க ரெகுலராகவே அதனுடைய இதை ஃபாலோ பண்ணுவாங்க. பண்ணை அப்படிங்கிறாங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா தீவனத்தையும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க பண்ணையாளருக்கு வந்து இந்த ஒரு விஷயங்கள் வந்து அது மாதிரி தேவைப்படாது. சின்ன பண்ணையாளர், சின்னதாக இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்களே, கிராமத்தில் ஒரு மாடு 2 மாடு 3 மாடு வளர்க்குறாங்கள, அவங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இந்த தீவனத்தை வந்து அடர் தீவனமும் கண்டிப்பாக நீங்கள் தயார் பண்ணுங்கள். தயார் பண்ணால் மட்டும்தான் நம்ம அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த பண்ணையை கொஞ்சம் டெவலப் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ தான் மாடு ரேட்டு போட்டு மாடு வாங்கிட்டு வந்தாலும் அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் வராது. இருக்கிற மாட்டை தீவனம் போட்டு அதை நல்லபடியாக வந்து பால் கறக்க வச்சு அந்த பாலில் வந்து எவ்வளோ லாபம் வருதுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்த மாடு வாங்குறதுக்கான முன்னோட்டமாக அது இருக்கும்.
எடுத்ததும் 10 மாடு, பெரிய ஷெட்டு, 10 ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர் வந்து பசுந்தீவனம் அதெல்லாம் ரெடி பண்ணுறது வந்து பெரிய ஒரு விஷயங்கள் கிடையாது. இருக்கிற ஒரு மாடு, 2 மாடு, 3 மாட்டில் அந்தனுடைய மாட்டை நீங்கள் சரி பண்ணி அதுலேருந்து எப்படி வந்து அமௌண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் அதை பாருங்கள். அதில் வந்து நீங்கள் நுணுக்கமாக வாங்க, அதுக்கு பிறகு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அதிக பேர் வந்து சந்தையில் மாடு வாங்கினேன், அந்த மாடு சரியில்லை, அதை என்ன செய்கிறது, ஏது செய்கிறது, நிறைய பேர் கேட்குறீங்க. தீவனத்தில் நீங்கள் மாடு தான் வாங்குறாங்க, சரிங்களா? நான் போனேன், 2 மாடு வாங்கினேன், 3 மாடு வாங்கினேன்னு சொல்கிறாங்க தவிர கறவையை கறந்து பார்த்து வாங்கினேன்னு யாரும் சொல்லவே இல்லை. முதல்ல கறந்து பாருங்கள். நான் வந்து எல்லா வீடியோலையுமே சொல்கிறது அதான் சொல்கிறேன். எல்லாரும் நல்ல மனிதர்களை வந்து கெட்ட மனிதர்களை ஆக்குறது இந்த மாதிரியான நம்மள மாதிரியான ஒரு பண்ணையாளர் தான் வந்து அந்த அவங்களே வந்து கெட்ட மனிதரை ஆக்குறோம். அவங்க சொல்கிறாங்க பால் கறக்குங்க, 8 8 கறக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, அங்கேயே இருங்க, காலையிலையும் மாலையும் கறந்து பாருங்கள், மதியம் எடுத்துருவாங்க, மறுநாள் எடுத்துருவாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களும் வாங்கிட்டு வந்து தான் கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறாங்கன்னா அதை கேளுங்க, நீ கறந்து பாருங்கள், நாளைக்கு கறந்து பாருங்க, இல்லை கேரண்டி கொடுக்குறாங்கன்னா ஓட்டு போங்க, அது பற்றி பிரச்சனை இல்லை. சரி இல்லைன்னா ஓட்டி அந்த விட்டுருங்க. ரொம்ப தொலைவிலேருந்து மாடு கொண்டு வர்றது வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்க்குங்க, சரிங்களா? அதே மாதிரி அதை வந்து ஒரு விஷயத்தை வந்து விடுங்க. அந்த இப்போ நான் சொல்கிறேன்னா எங்கள் ஏரியாவிலேருந்து இங்கேருந்து அங்கே கொண்டு போகணும், அங்கேருந்து கொண்டு எல்லா ஏரியாவிலையும் மாடு இருக்குது. நீங்கள் அந்த தீவன முறையை மாற்றினா கண்டிப்பாக எல்லா மாடுமே கறவை உள்ள மாடு தான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீவனத்தை டெய்லியுமே அளந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கான விஷயங்கள் அனைத்துமே புரியும். தீவனம் எத்தனை கிலோ போடுறோம், எத்தனை லிட்டர் பால் கறக்குது, அது என்ன லாபம் வருது, இருக்கிற மாட்டில் முதல்ல லாப நஷ்டத்தை கண்டுபிடிங்க. வீட்டுக்கு எடுத்துக்கிற பாலாக இருந்தாலும் சரி, கண்ணுக்குட்டி விடுற பாலாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு கண்ணுக்குட்டிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நீங்கள் ஃபுல்லாக கறந்து பாருங்கள், மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்குதுன்னு பாருங்கள். நான் கண்ணுக்குட்டி விட்டுடுறேன் அப்படின்னா, கண்ணுக்குட்டி விற்றீங்கன்னா அது ஒரு முதலீடுல தான் போய் சேரும். நான் பால் கறக்கல அப்படிம்பாங்க. அதுக்கு நீங்கள் எவ்வளோ விடுறீங்கிறதெல்லாம் வந்து கணக்கில். நீங்கள் ஃபஸ்ட்டு எத்தனை லிட்டர் கறக்குதுங்கிறத முதல்ல பார்த்துருங்க, சரிங்களா? அதே மாதிரி கறவைக்கு வந்து மாடு வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கறந்து பார்த்து ஓட்டுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் நஷ்டமாகவே மாட்டீங்க. நம்ம அதை எதையுமே நம்ம கண்டுக்கிறதே இல்லை. யாரையுமே குறை சொல்லாதீங்க, நீங்கள் தான் சரியாக இருக்கணும். அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு வாங்கினவங்கள நீங்கள் உங்களுக்கு தெரியல, விவரம் தெரியலங்கிறீங்க. எல்லாருமே இது நிறைய யூடியூப் சேனல் எல்லாம் பார்க்குறீங்க பாருங்க. ஒரு மாடு வாங்குறாங்க வளர்க்குறாங்கன்னா யாருமே வந்து பார்க்காமலாம் யாரும் வாங்குறதில்ல, பார்த்து தான் வாங்குறீங்க. நிறைய வீடியோ என்ன மாதிரி நிறைய பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க.
நான் வந்து இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஏன்னா நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. மாடு வாங்கினாங்க. ஏன்னா இப்போ தெரிஞ்சவங்களே வந்து மாடு வாங்கினாங்க, 70,000 80,000 போட்டு பைசா இல்லாதவங்கள வந்து ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்களே இனிமேல் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு மாட்டை வாங்கிட்டு வந்தால் அதை வச்சு பால் கறக்கலாம், அது வந்து அதை வச்சு நம்மளும் சாப்பிட்லாம், லோனும் கட்டலாம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு வாங்குறாங்க. ஆனால் அதை வந்து என்ன செய்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத வச்சு சின்ன மாட்டாக வாங்கிட்டு வந்துடுறாங்க. இல்லை கண்ணு போடாத அந்த கண்ணு போட்ட உடனே வாங்கிட்டு வந்துடுவாங்க. கறவையை வந்து செக் பண்ணாமல் ஓட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஐயோ கறவை இல்லை, கறக்கல அப்படின்னு. கறந்து பார்த்தா அவங்க என்ன தீவனம் கொடுக்குறாங்களோ அதையே வாங்கிட்டு வாங்க. உங்கள் ஏரியாவிலே இருந்தே வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து நம்மள்ட்ட வந்து செட் பண்ணுங்கள். ஒரு வாரம் 15 நாள் ஆகும், பால் வந்துடும், வராமல் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து அதை செட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து கொண்டுட்டு வந்து கறந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். பண்ணையை பொறுத்தளவுக்கு நம்ம அதில் ஈடுபாடு இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சாணி அள்ளுறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு, சரிங்களா, பால் கறக்க போவாங்க, மாடு யூரின் அடிக்கும், அப்படியே ஏஞ்சி எட்டக்க ஓடுவாங்க. அப்படிலாம் அதே மாதிரிலாம் நீங்களாம் பார்த்துக்கிட்டுலாம் கூச்சப்பட்டுட்டு இருந்தாலும் ஆகாது. யாராவது தெரிஞ்சவங்க வந்தாலுமே சரி, மாடு அப்படியே யாராவது வருவாங்க, என்ன செய்வாங்கன்னா, யாராவது வந்தாங்கன்னா சாணி அள்ளிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியே போட்டு டட்டை ஓடி போவாங்க. சரிங்களா? அதெல்லாம் நான் நம்ம தொழிலை நீங்கள் நான் அடுத்தவங்களுக்கு ஏன் பார்க்குறீங்க? நீங்கள் நம்ம தொழில் நம்மளை பாருங்கள். இங்கேருந்து மாடு வந்து இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஓட்டு போவாங்க, என்ன செய்வாங்க, போக மாட்டாங்க. மாட்டு டாக்டரை வர வச்சு போடுவாங்க. பண்ணையாளர் போகிறாங்கன்னா, ஏன்னா மாடு 20 மாடு 30 மாடு வச்சுருக்காங்க, அவங்களால முடியாது. ஏன்னா 2 மாடு 3 மாடு இருக்கும், அதனால் வந்தால் எல்லா மாட்டையும் செக் பண்ணுவார் டாக்டர் வந்தாருன்னா அப்படின்னு வந்து அவங்கள வர சொல்லி அவங்க பார்ப்பாங்க. ஏதோ ஒரு மாடு இப்போ 10 மாடு கறவையில் இருக்குன்னா 1 2 உடம்பு சரியில்லைனாலுமே மீதி இருக்கிற மாடு வந்து ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு சேர்த்து கறந்ததுனாவே அவங்களுடைய பால் வந்து தேவை கரெக்டாகிடும். அவங்க பண்ணையை அது வந்து ரன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு தான் வந்து பண்ணைன்னு சொல்கிறது. இப்போ 2 மாடு 3 மாடு வச்சுருக்காங்கன்னா ஒரு மாடு கறவைலன்னா 2 மாட்டு பாலினுடைய அளவை வச்சு அந்த மாட்டுக்கு தீவனம் போடலாம். அந்த மாதிரி தான் 10 மாடு 20 மாடாக இருந்தாலும் சரி அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஒரு மாடு வச்சுருக்கவங்க 2 மாடு வச்சுருக்க கண்டிப்பாக அதை வந்து நம்ம பண்ண முடியாது. அதுதான் நான் அந்த டைமில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஓட்டிகிட்டு போய்ட்டு ஊசி போட்டுவாங்க. அதை முதல்ல நீங்கள் அந்த ஒரு தன்மையை கொண்டு வாங்க. இப்போ அவங்களே போகல, ஏன் நம்ம ஓட்டு போனேன் போயிட்டு, ஏன்னா நம்ம லோக்கலில் இருக்க டாக்டர் இன்றைக்கி வந்து ஊசி போட்டாருன்னா 300 ரூபா வாங்குவாங்க சின ஊசிக்கு. அதுவே நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டு வந்தோம்னா 10 ரூபா 20 ரூபாயில வந்து நமக்கு முடிஞ்சுது. நம்ம இருக்கிறதே அந்த மாட்டு பண்ணைக்காக தான் இருக்கிறோம். அந்த மாட்டை ஓட்டிகிட்டு போனால் வந்தால் தான் அதனுடைய அனுபவங்கள் நமக்கு தெரியும். மாடை எப்படி பிடிச்சிட்டு போனால் என்ன செய்யும் ஏது செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே அனுபவம் தான் முதல்ல தேவை. நீங்கள் அனுபவத்துக்கு தாங்க மாட்டு பண்ணை. ஆடு மாடு கோழி இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் வந்து நீங்கள் என்ன தான் இருந்தாலும் வந்து கொண்டு வரலாம். விவசாயத்தை வந்து நம்ம உருவாக்க முடியாது. நம்ம வந்து செஞ்சால் தான் அதை காப்பாற்ற முடியும்.
ஆடு, மாடு, கோழி, பால், விவசாயம், இது எல்லாமே விவசாய பொருளில் வந்து இந்த நாலுமே நம்ம உற்பத்தி பண்ணினா தான் மீதி எல்லாருமே சாப்பிட முடியும். சரிங்களா? இன்றைக்கி நாட்டுக்கோழி தேவை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆட்டு தேவையும் இருக்குது, மாட்டு பால் தேவையும் இருக்குது, விவசாயம் சாப்பாட்டுக்கான நெல்லுக்கு தேவையும் அதிகமாக தான் இருக்குது. இது நம்ம கண்டிப்பாக உற்பத்தி பண்ணி தான் ஆகணும். ஆனால் லாபங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக நிறைய இருக்குது. அந்த காலத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ நல்லா இருக்குது. நம்ம அதை செய்கிறதே இல்லை. நீங்கள் வந்து அதை செய்யுங்க. சின்ன பண்ணையாளர்கள் வந்து கண்டிப்பாக அந்த மாடெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அதில் 280 ரூபா மிச்சம். சரிங்களா? ஒரு நமக்கானது. நீங்கள் அதெல்லாம் நமக்கு பண்ணுங்கள். டிராக்டரை கொண்டுட்டு வரதில் நம்ம அந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகலாம். இப்போ கவர்மெண்டில் வசதியெலாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்கள். இதை வந்து கூச்சத்தை முதல்ல விடுங்க. கூச்சத்தை விட்டுட்டு மாட்டுத் தொழிலுக்கு வாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செஞ்சால் தான் நம்ம வந்து நம்ம தொழில், நம்ம துறையில் நமக்கு தொழில் அதுதான் அப்படிங்கிறது நம்ம முயற்சி பண்ணி இறங்கிட்டோம் அப்படின்னா அதை முதல்ல நீங்கள் ஃபுல்லாக அதில் இறங்கி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து சக்ஸஸாக கொண்டு வர முடியும். வராதவங்களாம் யாருமே இல்லை, எல்லாருமே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நீங்களும் அதில் ஒரு ஆளாக வாங்க. சரிங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், நான் ஒன்றும் செய்யலை. அந்த தொழிலை கரெக்டாக இதை செய்யணும்னு முடிவு பண்ணி செஞ்சேன். அதனால் செஞ்சிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் நான் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோட நிறைய அனுபவம் உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு இந்த மீடியா தெரிஞ்சதுனால நான் வெளில வந்திருக்கேன். அந்த மீடியா தெரியாதவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இதை சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம், இதனால் நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. நான் வந்து சொல்கிறேன், ஏதோ ரைட், எல்லோரும் கொஞ்சம் மாட்டுத்துறையில் வரணும். ஒரு துறையில் இப்போ நான் இதில் இருக்கிறேன் அப்படின்னா என்னை சார்ந்தவங்க நிறைய பேர் இந்த மாட்டு பண்ணையை பொறுத்தளவுக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. சரிங்களா? இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ கிராமத்தில் என்ன இப்போ அவனே மாடு வச்சுருக்கும் போது நம்ம என்ன வச்சுருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி மாடு வாங்கி வளர்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வந்து சந்தோஷம். ஏன்னா அவனுடைய உழைப்பு. சரிங்களா? மாட்டு பண்ணை ஒரு பொறாமை இல்லாத தொழில் அப்படின்னா நம்ம ஆடு மாடு வளர்க்குற தொழில் மட்டும்தான். பொறாமை அப்படிங்கிற விஷயங்கள் கிடையவே கிடையாது. நீ நல்லா வளர்த்தினா உனக்கு காசு, வளர்க்கல அப்படின்னா உனக்கு நஷ்டம். அதனால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் நல்லது செஞ்சால் நல்லது. அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன பண்ணையாளர்கள் தீவனத்தை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள், பசுந்தீவனம் பண்ணுங்கள், மாடுனுடைய பராமரிப்பை கரெக்டாக பண்ணுங்கள். நீங்களும் வருங்கால பண்ணையாளர், இப்பயும் பண்ணையாளர் தான், என்னால் சக்ஸஸ்ஃபுல்லான பண்ணையாளராக வருவீங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் வந்து நம்ம 2025 என்ன வளர்த்தா எந்த வகையான ஆடு மாடு கோழி வளர்த்தா நம்ம நல்ல வெற்றியாளர் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து நீங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சொல்லுங்கள். Rani cattle farm YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.